ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு ப்ராடக்டுடைய ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது நான் மீஷோவில் இதை ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். Scarlettன்ற ஒரு எலக்ட்ரிக் பீட்டர் தான். இதோடைய ஃபங்க்ஷன்ஸ் எப்படி இருக்குது, இது எப்படிலாம் யூஸ் ஆகுதுன்னு பார்க்குற பார்க்கலாம் வாங்க. இது நான் மீஷோவில் த்ரீ ஃபிஃப்டிக்குன்னு வாங்கியிருந்தேன். இப்போது ஃபோர் ஹண்ட்ரட் அப்படி இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ராடக்டாக வாங்கினீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் லெஸ்ஸாக இருக்குது. இந்த ப்ராடக்டில் வந்து ஒரு கே கேக் செய்கிறதுக்கான பீட்ரும் மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணுற ஒரு பீட்ரும் இருக்குது. இது வந்து கேக்குக்குள்ளது. இந்த இருக்குல்ல, இந்த ரெண்டும் கேக்குக்குள்ளது. இந்த உள்ள ஒரு கவருக்குள்ளே இருக்குல்ல, இது வந்து மாவு பிசைகிறதுக்குள்ளது. மாவு வந்து அந்த மிஷினில் போட்டு மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக அந்த ஒரு கம்பி, அது வந்து கேக்குக்குள்ளே செய்கிறது வந்து. இது வந்து இதில் ஜாயின் பண்ணி இந்த இதில் வந்து ஒரு ஏழு ஸ்பீடு இருக்கும். அது வந்து அதனால் கண்ட்ரோல் பண்ணி இந்த எலக்ட்ரிக் பீட்டர் யூஸ் பண்ணுவோம். ஒயர் வந்து கொஞ்சம் மீடியமாக தான் இருக்கும். உங்களுக்கு ப்ளக் பாயிண்ட் வந்து கொஞ்சம் ஹைட்டுக்கு தக்க கொஞ்சம் இறக்கமாக இருந்துச்சுங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஹைட்லேருந்து யூஸ் பண்ணால் கஷ்டமாக இருக்கும். உங்களுக்கு மீடியமாக ப்ளக் பாயிண்ட் இருக்குன்னா இது யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாவே இருக்கும். ஏழு ஸ்பீடு இருக்குது. ஏ ஃபஸ்ட்டு நம்ம நம்ம யூஸ் பண்ணுறதை பொறுத்து தான் நான் நல்லாவே இது ஒர்க் ஆகுது. சூடு ஆனால் வந்து ரொம்பலாம் பீட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பீட் பண்ணால் நல்லா இருக்கும். ரொம்ப நேரம் அடித்தா தான் சூடாகும். இப்போ டக்குன்னு ஒரு ரெண்டு எக்கு நான் கேக்கு ஒரு நேரம் நம்ம வந்து ஆஃப் கேஜி செய்கிறோம் அப்படின்னா இது பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் ஒரு மேனுவல் பிளா ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதில் கீழே ரெண்டு ஹோல்ஸ் மாதிரி இருக்குதுல்ல, அதில் தான் நம்ம இதை வந்து உள்ளே வைக்கணும். சும்மா அப்படி லைட்டாக உள்ளே ப்ரெஸ் பண்ணிட்டு விட்டாலே போதும், உள்ளே பிடிச்சி இருந்துக்கிடும். லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ண, நான் ஃபோன் கையில் வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு கஷ்டமாக நமக்குற மாதிரி தெரியுது. ஆனால் லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணாலே போதும், உள்ளே ஜாயிண்ட் ஆயிரும். வேறு எதுவுமே அதில் பண்ண வேண்டியதில்லை. உள்ளே ப்ரெஸ் பண்ணிவிட்டு விட்டாலே அது கீழே எதுவுமே வரதில்லை, அப்படியே இப்போ ஸ்ட்ராங்காக நின்றுக்கிடும். பாருங்கள், லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டாலே போதும், ஸ்ட்ராங்காக நின்றுடுச்சு. பாருங்கள், விழவே இல்லை பார்த்தீங்களா? அவ்வளோதான். அதேமாதிரி எடுக்கணுனாலும் லைட்டாக அப்படி இழுத்தாலே போதும், வந்துடும் ஈஸியாகவே. பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஸ்பீடு ஸ்பீடு வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்றா அப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போகலாம். கொஞ்சம் கை மட்டும் பேலன்ஸ் பண்ணி இது பண்ணணும், ரொம்பலாம் இது பண்ணாது. நம்ம ஒரு அந்த பொருளை வச்சு இப்படி பீட் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். நான் கையில் அப்படி சும்மா வச்சுருக்கனால லைட்டாக ஆடுற மாதிரி தெரியுது, மற்றபடி நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
பாருங்க, அதே மாதிரி இது மாவு பிசைக்கிறது உள்ளது. மாவு பிசைகிறதுல வந்து நான் அவ்வளோவா யூஸ் பண்ணல. ஆனால் உங்களுக்கு யூஸ் ஆகும்னா நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நான் லைட்டாக இதை வச்சு பார்த்தேன். ஆனால் எனக்கு அந்தளவுக்கு மாவு பிசைறது மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ப மாவுலாம் அப்படி ஃபுல்லாக ஸ்ட்ரெச் ஆகி வருமானு தெரியல. ஆனால் கேக் செய்கிறதுக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு க இது கம்பி மாதிரி இருந்துச்சுல்ல, அது வந்து நல்லாவே யூஸ் ஆகுது முட்டையை பீட் பண்ணுறதுல. பாருங்கள், மாவு பிசைகிறத வச்சு பிசைஞ்சு காட்டுறேன். எல்லாம் ஒன்று சேர மிக்ஸ் ஆக மட்டும்தான் செய்யுது. மற்றபடி அப்படி அந்த ஃபுல்லாக மிக்ஸ் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சம் மாவு அப்படிலாம் இருக்குது. அதனால் இதுவுடைய இதுவுடைய ஃபங்க்ஷன் மட்டும் நல்லா இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு கம்பி ஒன்று காட்டினேன் இல்லை, கே கேக் பீட் பண்ணுறது, அதை வச்சு நல்லாவே வருது. நான் பாருங்கள் கேக் செஞ்சுருக்கேன். நீங்கள் ஏதாவது கேக் செய்யணும், வீட்டில் ஏதாவது ஹோம் பேக்கராக நீங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த ப்ராடக்ட் வாங்கலாம். இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து கேக்கு குக்கரில் தான் செஞ்சேன். அதுக்கே நல்லா ஸ்பாஞ்சியாக கடையில் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு வந்திருந்தது. நீங்களும் இந்த ப்ராடக்ட் வாங்கணுன்னா மீஷோவில் வாங்கிக்கோங்க. Thank you.